தற்போது புதுச்சேரியில் நடைபெறும் பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy கலந்து கொண்டு புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வெற்றி வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து வாக்கு சேகரிக்கிறார். அதனுடைய காட்சிகளை பார்க்கலாம். தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அதிமுக வெற்றி வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து கழகத்தின் பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தற்போது வாக்கு சேகரிக்க இருக்கிறார். அதற்கு முன்பாக புரட்சி தலைவர், புரட்சி தலைவி ஆகியோருக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தும் அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர், ஆற்றல் மிக்க எதிர்கட்சி எங்கள் ஆறுயிர் அண்ணன் மாண்புமிகு அண்ணன் அவர்கள் நடைபெற இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொஞ்சம் உட்காருங்கம்மா. கழகத்தினுடைய வேட்பாளர் தமிழ்வேந்தன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு கேட்டு நம்மை தேடி உங்களை நாடி உங்களது பொன்னான ஆதரவுக்காக வருகை தந்திருக்கின்றார். பொதுவாக தற்பொழுது நடைபெற இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஒரு ஜனநாயக நாட்டில் யார் இந்த நாட்டை ஆள வேண்டும் என முடிவு செய்வதற்கான இந்த தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய இந்த தேர்தலுக்கு பிறகு புதுச்சேரி உள்ளிட்ட 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் கழகம் மாபெரும் வெற்றியை பெற்று எதிர்காலத்தில் இந்த நாட்டின் பிரதமரை, நம்முடைய நாட்டினுடைய பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாக நம்மளுடைய எடப்பாடியார் அண்ணன் திகழ்வார். இந்த தேர்தலுக்கு பிறகு இந்த நாட்டினுடைய தேசிய தலைவராக உருவெடுப்பார். அதற்கு தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதியிலும் கழகம் மற்றும் கழக கூட்டணி வெற்றி பெறும். புதுச்சேரி மாநிலத்தில் இங்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் விரோத இந்த அரசுக்கு சரியான பாடத்தை புகட்டக்கூடிய இந்த தேர்தல், இந்த தேர்தலுடைய வெற்றி என்பது புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியினுடைய கழக வேட்பாளருடைய வெற்றியை மாண்புமிகு அண்ணன் அவர்களுடைய பொற்பாதங்களில் நாம் சமர்ப்பிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம்மளுக்கு இருக்கின்றது. இந்த பாராளுமன்ற இந்த தேர்தலில் கழகத்துடைய வேட்பாளர் தமிழ்வேந்தன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து மாபெரும் வெற்றியை தேடி தருவீர்களா? இதுதான் நாம் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் நம்முடைய கழகத்திற்கும் செய்யக்கூடிய ஒரு அரும்பணியாகும். கழகத்துடைய இந்த வெற்றி என்பது 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் மீண்டும் தற்போதைய மக்கள் முதல்வர் புரட்சி தமிழர் மறுபடியும் 2006ஆம் ஆண்டு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பதவியேற்கும் அதே தினத்தில் புதுச்சேரி மாநிலத்திலும் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் அவர்களுடைய புனித ஆட்சி புதுச்சேரியிலும் நிச்சயமாக மலரும். நாம் செய்யலாமா? இரட்டைக்கு வாக்களிக்கலாமா? நம்முடைய சின்னம் கழகத்தின் சின்னம், வெற்றியின் சின்னம். வாழ்க எடப்பாடியார், வாழ்க எடப்பாடியார். நன்றி.
கழகத்துடைய பொதுச் செயலாளர், புரட்சி தமிழர், தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர், ஆற்றல் மிக்க எதிர்க்கட்சி தலைவர், கழகத்தை கண்ணிமை போல் தொடர்ந்து கட்டி காத்து வருகின்ற நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் நம்முடைய பாசமிகு அண்ணன் அவர்கள் தற்போது சிறப்புரையாற்றுவார்.